லப்பர்ஸ் நான் உங்க லோகேஷ் உங்களுக்கு கனவில்லம் வாங்க எங்கிடம் வாங்க நம்ம சேனல்ல பாக்குற வீடு பாத்தீங்கன்னா ஸ்கொயர் பீட் லேண்ட்ல ஐநூத்தி ஐம்பது ஸ்கொயர் பீட்ல கட்டப்பட்ட ஒரு அழகான ஒன் பிஹெச் கே ஈஸ்ட் பேசிங் வீட்டு தான் பார்த்துட்டு இருக்கோம் இந்த அழகான வீட்டோட லொக்கேஷன் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு சிடி சொல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு இது புதுசாக ஆரம்பிச்சிருக்க ஒரு புது லேவுட்டு இதோட நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாயோம் சோரும் இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தொருவீட் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் சிங்கிள் பெட்ரூம்லேருந்து நம்ம கிட்ட வந்து டபுள் பெட்ரூம் இருக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ்லேருந்து நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் வரைக்கும் பட்ஜெட்டில் வீடுங்க இருக்கு நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் நம்ம கிட்ட வீடுங்க இருக்குது ரீ டூ மூலியம் இருக்கு அண்டர் கன்ட்ரக்ஷன்ல இருக்கு உங்களுக்கு பிடிச்சா மாதிரி எம்டி இடத்துலையும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரலாம் டூப்ளெக்ஸ் டைப்ல கூட நம்ம கிட்ட வீடுங்க இருக்கு நேரில் வந்து நீங்க விசிட் பண்ணுங்க கண்டிப்பா பிடிக்கும் நம்ம ப்ராஜெக்ட் பாத்தீங்கன்னா நம்ம சைடோட லொக்கேஷன் நியர்பைலயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்கு பஸ் ஸ்டாப்லேருந்து இருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இருந்து எல்லாம் நியர்பையிலேயே இருக்கு அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் காலேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கு சிடி ஷோடும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தான் வரும் பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைபாஸ் வோட ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டோட ஒரு முக்கிய ஒரு அம்சமாக நம்ம வந்து பார்க்கலாம் நம்ம சைட்டோட லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா போர்வெல் வாட்டரும் பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்ல இருக்கும் நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சஸ்கிரைப் பண்ணிக்கங்க மேலே இருக்கா பெல் இருக்கா ப்ரெஸ் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம அடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ கொள்ள போகலாம் இந்த வீடு பார்த்தீங்கன்னா சோல்ட் ஆயிடுச்சு ஒரு மாடல் வருஷம் நம்ம இருக்கோம் இதே சேம் பேட்டர்னில் இதே பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷனில் வீடுங்க இருக்குது இப்போ பார்க்குறது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் கஸ்டமருக்கு மாதிரி நம்ம எலிவேஷன் நம்ம கொடுத்துருக்கோம் அதுக்கு மாதிரி நம்ம கலரும் கொடுத்துருக்கோம் நம்ம இப்போ பார்க்குறது வீட்டோட மெயின் கேட்டுங்க இந்த மெயின் கேட் பார்த்தீங்கன்னா டியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா லேசர் கட்டிங்கில் நம்ம கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு பிடிச்ச டிசைனில் அதுக்கு பார்த்தீங்கன்னா கிரே வித் கோல்டுல நம்ம கலர் கொடுத்துருக்கோம் இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட ஃப்ரண்ட்டு போர்டிகோ இந்த வீட்டோட போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது அடி அகலமாவும் நீளம் பார்த்தீங்கன்னா அடி வரும் நம்ம பார்க்குறது வீட்டோட போர்ட்டிகோ வால் இந்த போட்டிக வாலுக்கு ஒரு நல்ல டிசைனில் வந்து எலிவேஷன் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கான உங்களுக்கு பெல்லுக்கான ஸ்விட்சஸும் வந்து ரைட் சைடில் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம் இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட போர்வெல் பார்க்குறோம் நார்த் ஈஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா போர்வெல் நம்ம கொடுத்துருக்கோம் அதுக்கு மேனலும் கொடுத்துருக்கோம் பார்க்கிங்கோட ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்றுக்கு ஒன்று டைலில் வந்து பார்க்கிங் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நல்ல டிசைனில் நம்ம பார்க்குறது வீட்டோட மெயின் டோருங்க இந்த மெயின் டோர் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா டீ கூட்டில் வரும் ஃப்ரேமும் டீ கூட்டில் வரும் ஒரு நல்ல டிசைனில் வந்து வந்து டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு பிடிச்சா மாதிரி அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம் இந்த மெயின் டோருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி மெட்டல் கேட்டு நம்ம கொடுத்துருக்கோம் ஒரு நல்ல டிசைனில் அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரேவில் வந்து பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம் அது வியூ தான் இருக்கோம் மெயின் டோர் லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெயின் விண்டோ நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம ஓப்பன் டைப்பில் நம்ம வந்து இந்த விண்டோவை நம்ம கொடுத்துருக்கோம் ஒரு நல்ல டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலர் கிளாஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த விண்டோடய வியூ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் ஆரம்ப ஸ்டேஜில் வீடு புக் பண்ணதுனால கஸ்டமருக்கு வந்து நம்ம ஆப்ஷன் கொடுத்து மெயின் டோரும் அந்த கலர் கிளாஸும் டைலெலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆப்ஷன் கொடுத்து நம்ம அவங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட ஸ்டார் கேஸ் இந்த ஸ்டேர் கேஸ் கையிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்கோம் இந்தியன் டைப்பில் இந்த ஸ்டேர் கேஸ் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பி டேங்க்கான மேனூல் கொடுத்துருக்கோம் ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கான பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம பார்க்குறது வீட்டுக்கான த்ரீ பேஸுக்கான போர்டு நம்ம வந்து என்ட்ரன்ஸ் ரைட் சைடில் கொடுத்துருக்கோம் இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ பேஸ் கேட்டுருந்தாங்க அதனால் அடிஷ்னல் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம் இந்த செப்டி டேங்குக்கான கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பதாயிரம் லிட்டர் வரும் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா காமன் பாத்ரூம் இந்தியன் கிளாஸ்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கோம் இந்த பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஆறு சைஸ் வரும் கஸ்டமருக்கு பிடிச்ச டிசைனில் வந்து டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காமன் பாத்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம் அடிஷ்னலாக பாத்ரூமோட என்ட்ரன்ஸில் வந்து டிஸ்டபன்ஸாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி அடிஷனாக அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம பாத்ரூம் ஒலியே நம்ம வாஷிங் மிஷின்கான பாயிண்ட் நம்ம கொடுத்துருக்கோம் இப்போ நம்ம மெயின் ஒரு ஓப்பன் பண்ணதான் பார்க்க போகிறது வீட்டோட லிவிங் ஆளுங்க இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்போதுக்கு பதினஞ்சு சைஸ் வரும் ஆளோட சீலிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப்ஸம் போல் ஃபால்ஸ் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு பிடிச்ச டிசைனில் அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங்கும் கொடுத்துருக்கும் அதுக்கு ஸ்பாட் லைட் நம்ம கொடுத்துருக்கோம் ஹாலோட ஃப்ளோருக்கு பார்த்திங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு டைலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரானைட் ஃபினிஷிங்கில் வந்து டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒரு நல்ல டிசைனில் ஹாலோடய விண்டோ சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலுக்கு நாலரை சைஸ் வரும் மூணு தர ஜெனல் வரும் உங்களுக்கு டீ கூட்டில் அதோடய வியூ தான் பார்த்துட்ருக்கோம் ஹாலோட வாலில் பார்த்தீங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பென்சில் ஒர்க்கும் நம்ம கொடுத்துருக்கோம் அது வியூ தான் பார்க்குறோம் ஹாலோட வாலில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டு பார்த்தா மாதிரி பூஜைக்கான செல்ஃபும் நம்ம கொடுத்துருக்கோம் டிவிக்கும் பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த பூஜைக்கான செல்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைனில் கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பிவிசி கப்போர்டு ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் அதோடய வியூ தான் பார்த்துட்ருக்கோம் நீங்கள் அண்டர் காஷ்மீன் வீடு புக் பண்ணும்போது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம் பெயிண்டிங்லேருந்து ஃப்ளோர் டைலிலிருந்து வீட்டோட எலிவேஷன்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு ஆப்ஷன் கொடுத்து அவங்க பிடிச்சா மாதிரி நம்ம ஃபுல்ஃபில் பண்ணி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம ப்ராஜெக்ட் வரையும் பார்த்திங்கனா கரெக்டான பீரியடில் கரெக்டான டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா க்யூரிங் பண்ணி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி வைஸாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நல்ல லொக்கேஷனில் நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் நம்மக்கிட்ட வீடுங்க இருக்குது நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ரெடி டு மூவ்லையும் இருக்குது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்குது உங்களுக்கு பிடிச்சா மாதிரி எம்டி லேண்ட்ல உங்களுக்கு பிடிச்ச பிளானில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரலாம் நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் நம்ம கிட்ட வீடுங்க இருக்குது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீலேருந்து ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் நம்ம கிட்ட பட்ஜெட்டில் வீடுங்க இருக்குது டூ பிஹெச்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி நைன் லேக்ஸ்லேருந்து நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி லேக்ஸ் வரும் பட்ஜெட்டில் வீடுங்க இருக்குது நாம இப்ப பாக்குறது வீட்டோட கிச்சனுங்க இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டடி அகலமாவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடி வரும் கிச்சோட வாலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டிசைனில் வந்து வால் டெலி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் ஷிங்க்கு மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கான பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம் ஷிங்குக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு டேப்பு கொடுத்துருப்போம் ஒன்று பார்த்தீங்கன்னா டேரெக்ட் டேப்பு கொடுத்துருப்போம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேங்க்லேருந்து நம்ம ஒரு டேப்பு கொடுத்துருப்போம் கிச்சனோட விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா மூணுக்கு மூணு சைஸ் வரும் விண்டோக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸஸ்கான ஃபேனுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம் விண்டோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைக்ரோவன் மிக்ஸி வைக்கிற மாதிரி நம்ம ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம் ஃப்ரிட்ஜோடய ப்ரொவிஷன் திங்ஸ் வைக்கிற மாதிரி நம்ம லெஃப்ட்டும் செல்ஃபும் நம்ம கொடுத்துருக்கோம் என்ட்ரன்ஸ் ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிற மாதிரி நம்ம ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம் அதுக்கு பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம் இந்த வீட்டுக்கான மோட்டர் கண்ட்ரோல் பாயிண்ட் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன்லேயே கொடுத்துருக்கோம் கிச்சன் மேடை பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல் ஷேப்பில் நம்ம கொடுத்துருப்போம் கிச்சன் மேடை பொறுத்தவரையும் பார்த்திங்கனா கிரானைட்ல வரும் நல்ல ஃபினிஷிங்கில் கிச்சன் மேடை மேடைக்கிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷனாக வந்து ஒரு செல்ஃப் நம்ம கொடுத்துருக்கோம் திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமில் இந்த மாஸ்டர் பெட்ரூமோட டோர் பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு வந்து பிடிச்ச டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம் இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கனா உங்களுக்கு ஒம்போது அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு அடி வரும் ஒன் சைடு வாலுக்கு பார்த்திங்கன்னா டார்க் கலர் கொடுத்துருப்போம் அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டென்ஸில் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம் அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம் இந்த பெட்ரூமோட விண்டோ சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணுக்கு நாலு சைஸ் வரும் டீ கூட்டில் இந்த மாஸ்டர் பெட்ரூம் ஒன் சைடு வாலுக்கு பார்த்தீங்கன்னா டார்க் கலர் கொடுத்துருப்போம் மற்ற த்ரீ வாலுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம கான்ட்ராஸ்ட்டாக வந்து லைட் கலரு கொடுத்துருப்போம் கஸ்டமருக்கு ஆப்ஷன் கொடுத்து அவங்க பிடிச்ச மாதிரி நம்ம வந்து வாளுக்கு பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த மாஸ்டர் பெட்ரூம்க்கு பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவிக்கான பாயிண்ட்டு நம்ம கொடுத்துருக்கோம் இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட லேப்டாப் செல்ஃபோ நம்ம பார்க்குறோம் இந்த லேப்டுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்வெர்டருக்கான பாயிண்ட்டு நம்ம கொடுத்துருக்கோம் இந்த மாஸ்டர் பெட்ரூம்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூமும் வரும் நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா ஸ்டேர் கேஸ் கீழே ஒரு காமன் பாத்ரூமுக்கு கொடுப்போம் ஒரு மாஸ்டர் பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூம் வரும் இந்த பாத்ரூமோட டோர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச கலரை டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கும் இந்த பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு அடி அகலமாகவும் நீளம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒம்பது அடி வரும் இந்த பாத்ரூமோட வாலுக்கு பார்த்தீங்கன்னா செவன் ஃபீட்டுக்கு வந்து ஒரு நல்ல டிசைன் வந்து வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கும் இந்த பாத்ரூம் பார்த்திங்கன்னா இண்டியன் கிளாசெட்டில் வரும் கஸ்டமர் கேட்டிருந்தாங்க லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வால் மிக்சுக்கான பாயிண்ட் வரும் ஹாட் வாட்டரும் கோல்டு வாட்டரும் வர மாதிரி ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷனுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம் டேப் ஃபிட்டிங்கோட நம்ம வென்டிலேட்டர் நம்ம கொடுத்துருக்கோம் வென்டிலேஷனுக்காக ரெண்டுக்கு ஒன்றை சைஸில் இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன் இதே மாதிரியான வீடு வேணுன்றவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் வீடு தேவைப்படுச்சுனா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் கால் பண்ணுங்கள் வீடு என்பது ஒரு கனவுங்க அந்த கனவை நிஜமாக்க தான் எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் இருக்கோம் எஸ்வி சப்ஸ்கிரைப் சொந்தங்களுக்கு மிக்க நன்றி